திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்தால் குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருக்கருகாவூர் பாபநாசத்திலிருந்து சாலியமங்கலம் செல்லும் சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாங்க இந்த ஊர் திருக்கருகாவூர். கர்ப்பரட்சாம்பிகை சமேத முல்லை வனநாதர் சுவாமி திருக்கோயில் திருக்கருகாவூர். இக்கோயிலுக்கு செல்லும் பாதையெல்லாம் பசுமை போர்த்தி இயற்கை எழில் சூழ இந்த கோயிலுக்கு செல்வதே ஏகானந்தம் பரமானந்தம். வேதிகை என்ற பெண்ணின் கருவை காத்து குழந்தை பேறு உண்டு பண்ணிமையால் அம்பாளுக்கு கர்ப்ப ரட்சாம்பிகை, தமிழில் கருகாத்த நாயகி என்று பெயராகும். இங்கு அமைந்துள்ள விநாயகர், மூலவர் சிவலிங்கம் அனைவரும் சுயம்புவாகும். சிவலிங்கம் முற்றிலும் புற்று மண்ணால் ஆனது. அதனால் அங்கு புனுகு சட்டம் மட்டுமே சாற்றப்படுகிறது. குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்கு அம்பாள் பாதத்தில் வைத்து தரப்படும் நெய்யை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் குழந்தை பேறு உண்டாகும் என்பது ஐதீகம். குழந்தை பேறு பெற்றவர்கள் இந்த கோயிலுக்கு தங்கள் குழந்தையை கொண்டு வந்து தங்க தொட்டிலில் இட்டு கற்ப ரட்சாம்பிகை பிரகாரத்தை வலம் வருவதை பார்ப்பது நமக்கோ மற்றற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். வாழ்க முல்லைவனநாதர் சுவாமியின் பெருமை, வாழ்க கருகாத்த நாயகியின் அருள், வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் நம சிவாய.